ஏன்னா இந்த பதிவு, இந்த ஆஃபர் இந்த 2 நாள் மட்டும்தான். இன்னைக்கு ஃப்ரைடே சாட்டர்டே 2 நாள் மட்டும்தான். சண்டே இருக்கு, பட் ஆன்லைன்ல கொரியர்ல புக் பண்றவங்களுக்கு அந்த ஆஃபர் தர முடியாது. நேர்ல வந்து வாங்குறவங்களுக்கு இருக்கு. அது என்ன ஆஃபர் அப்படிங்கறத தான் இன்னைக்கு நமக்கு Sai Balaji அவர்கள் சொல்ல போறாங்க.
இந்த ஊதுபத்தி, இந்த ஆயில் இப்போ பாத்தீங்கன்னா இதுல சாம்பிராணி இருக்காது. ஸோ இந்த ஊதுபத்தி, இந்த சாம்பிராணி, இந்த ஊதுபத்தி, இந்த ஆயிலை எதுக்கு ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்னோம்னா, லக்ஷ்மி தேவி அப்படின்றவ வந்து பாத்தீங்கன்னா முறையா யார் ஒருத்தர் 18 தீர்மானம், அந்த 8 8 பிரிக்க, அந்த 8 லக்ஷ்மியை தான் இதுல வச்சிருக்கோம்.
அதுதான் நம்ம லைஃபை வந்து தீர்மானிக்கக்கூடிய ஸ்டடிஸ்.
ஸோ லக்ஷ்மின்றத நார்மலா பூஜை பண்ணாம முறையா குரு கிட்ட இருந்து உபதேசம் வாங்கி அதுக்கேத்த வஸ்துக்களை வச்சு அதுக்கேத்த மந்திரங்களை சொல்லி தான் பண்றோம்.
அஷ்டலக்ஷ்மி
காம்போ செட்ல குரு அருளும் இருக்கு, திருவருளை பெற்று தரக்கூடிய பொருட்களும் இருக்கு.
திருவருளும் இருக்கு.
ஸோ 999 ரூபா பட்ஜெட்ல இந்த விஷயங்கள் கிடைக்குமானா அது கடவுளின் அனுகிரகமும் பூர்வ ஜென்ம புண்ணியம் இருந்தா. லட்சுமியோட தாய் வீட்டு சீசன்ல இது வந்து பாத்தீங்கன்னா கேட் ஐ சோழின்னு சொல்லுவாங்க. பூனை அப்படின்றது அபசகனமா சொல்லுவாங்க, பூனை குறுக்க போயிடுச்சு அப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனா இந்த கேட் ஐ சோழி வந்து பணத்தை ஈர்க்கக்கூடியது.
மணி அட்ராக்ஷன்.
ஆமா, அந்த சோழியை இந்த அம்பால வச்சு பூஜை பண்ணி வைக்கணும்.
இந்த பொருள், இந்த காம்போ செட் உங்கள யாருக்கெல்லாம் வேணுமோ, ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்கு. யாருக்கெல்லாம் வேணுமோ உடனே வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி இமீடியட்டா புக் பண்ணி.
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI. வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்.
அன்பான வணக்கங்கள்.
இன்னைக்கு நம்ம SRISHTI OLIயில ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு தான் பார்க்க போறோங்க. ஏன்னா இந்த பதிவு, இந்த ஆஃபர் இந்த 2 நாள் மட்டும்தான். இன்னைக்கு ஃப்ரைடே சாட்டர்டே 2 நாள் மட்டும்தான். சண்டே இருக்கு, பட் ஆன்லைன்ல கொரியர்ல புக் பண்றவங்களுக்கு அந்த ஆஃபர் தர முடியாது. நேர்ல வந்து வாங்குறவங்களுக்கு இருக்கு. அது என்ன ஆஃபர் அப்படிங்கறத தான் இன்னைக்கு நமக்கு Sai Balaji அவர்கள் சொல்ல போறாங்க. வணக்கம் ஜி.
வணக்கம் சாய்ராம், ஜெய் புவனேஸ்வரி.
ஜெய் புவனேஸ்வரி. எப்படி இருக்கீங்க?
ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன்.
தீபாவளி நெருங்கிக்கிட்டே இருக்கு. நம்ம போடுற பொருள்லாம் ஸ்டாக் அவுட் ஆகிட்டே இருக்கு. ஸோ நம்ம தீபம் போட்டிருந்தோம், கலச தீபம், அது வந்து எல்லாமே புக் ஆயிடுச்சு. பொற்கடம் இன்னும் 4 பீஸ் தான் இருக்கு. இப்போ நம்ம ஒரு ஆஃபர் கொடுத்துருக்கோம். அந்த ஆஃபரை பத்தி மக்களுக்காக சொல்லுங்களேன்.
ஸோ SRISHTI OLI அப்படின்னாலே மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுக்கக்கூடிய அபூர்வ ஆன்மீக பொருட்கள் கிடைக்கக்கூடிய ஒரு இடம்ன்றது எல்லாருக்கும் தெரியும். ஸோ வெளிநாடுகள்ல இருந்து கூட பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கால் பண்ணி இன்னைக்கும் தம்பி உங்ககிட்ட பொருள் வாங்கினா நான் நல்லா இருக்கேன், என் குழந்தை நல்லா இருக்கேன், இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வருத்தம், ஒரு பக்கம் சந்தோஷம். என்ன வருத்தம் அப்படின்னோம்னா, பொருளை கம்மியாக பண்ணுறோமே, கொடுக்க முடியலையே, அவங்க கேட்குற நேரத்தில் நம்மளால அந்த டைமுக்கு கொடுக்க முடியலையே அப்படின்ற மாதிரி.
பண்றதுக்கு
எதனாலனா ஒரு பொருளை வாங்கி டக்குன்னு சேல் பண்றது ரொம்ப ஈஸிக்கா, கை மாத்தி விடுறதுன்னு பேரு. ஆனா ஒரு மூட்டை இது கொடுங்க, இந்த பக்கம் அந்த 100 கிராம் 100 கிராமா போட்டு தட்டி விட்டுறலாம்.
அப்படியே
ஆனா இது ஆன்மீகம். ஆன்மீகத்துல கூட நம்ம வந்து சர்வீஸ் ஓரியன்டா பண்றோம். சர்வீஸ் ஓரியன்டட்னா உலகத்துல இருக்கிற எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய அந்த புவனேஸ்வரியே கடையை வச்சிருக்கிறதுனால அந்த கடையில வேலை பார்க்கக்கூடிய நம்ம எப்படி இருக்கணும்? அவள்ல இருந்து ஒரு துகளாவது இருக்கணும் இல்லையா?
கண்டிப்பா இருக்கணும்.
ஸோ அந்த துகளா இருக்கக்கூடிய நம்ம குருவெல்லாம் போட்டு நோண்டி நொங்கெடுத்து எனக்கு இதெல்லாம் வேணும் அதெல்லாம் வேணும், இந்த ஃபங்க்ஷன் வருது அந்த ஃபங்க்ஷன் வருது, நீங்க தான் பண்ண.
நிச்சயமா.
ஒரு குரு ஐயோ என்னால முடியவே இல்லை, நான் வெளிநாட்டுக்கே போறேன்னு சொல்லி 2 மாசம் ஓடுறாருங்க.
ஆள விடுங்கப்பா.
அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா ப்ரெஷர் கொடுத்து நம்ம பண்றோம். ஏன் இந்த ப்ரெஷர் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு மனுஷனோட வாழ்க்கையிலும் தலையெழுத்து மாறும் அப்படின்ற நம்பிக்கையில தான் ஒவ்வொரு நாளும் கண் விழிக்கிறாங்க. அந்த கண் விழிக்கிற அந்த நம்பிக்கை இருக்கு இல்லைங்க, அது வந்து SRISHTI OLIயில ஆன்மீக ரீதியா நம்ம சைட்ல கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அது புவனேஸ்வரி அருளால. ஸோ இந்த தீபாவளிக்கு எல்லாருமே என்ன ஃபோக்கஸ் எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா, துணி கடை, பட்டாசு கடை இருக்கும். ஆனா ஆன்மீக கடையில இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கவே மாட்டேங்க.
ஆமா,
ஆனா அதுல வைஸ் வர்சா அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆனா இருக்கு.
நம்மளோட SRISHTI OLIயில பாத்தீங்கன்னா எல்லாரோட பார்வையும் இந்த பக்கம் தான் இருக்கு.
இப்ப வந்து நம்ம கொடுக்கக்கூடிய இந்த காம்போ செட்டை பத்தி, இதை பயன்படுத்துறதால என்ன பலன், தீபாவளி அன்று எப்படிலாம் பயன்படுத்தணும்னு சொல்லுங்க.
அக்கா, தீபாவளி அப்படின்னம்னா நரகாசுரன்ற அசுரனை வந்து கிருஷ்ணன் வதம் பண்ணி அதை எல்லாரும் கொண்டாடுறது தான் தீபாவளி அப்படின்னு சொல்லுவாங்க. தீப ஒளி, ஒளி அதாவது இருள் வந்து எல்லா மனுஷனுக்குள்ளேயும் ஒரு இருள் இருக்கும்.
ஒளி
பயம், குரோதம், மோகம், காமம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எடுத்துக்கிடுங்களேன். ஒரு தயக்கம் கூட ஒரு இருள் தான்.
இருக்கும் இருக்கும். ஆமா, உண்மை.
எதனாலனா ஐயோ அவங்க கிட்ட பேசினா நம்மளுக்கு தப்பா நினைச்சிருவாங்களா, ஏன்னா வாய் திறந்து பேசுறவங்க தான் ஜெயிக்க முடியும். நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், என் குரு பேசும்போதே நீங்க இது பண்ணிருக்கலாம். ஸோ எனக்கும் அம்மா, உங்களுக்கும் அம்மா, ஸோ எல்லாருக்குமே அவங்க அம்மாவா தான் இது பண்றாங்க.
ஆமா ஆமா.
ஸோ நம்மளோட வாழ்க்கையில இருக்கக்கூடிய அப்டக்கல்ஸ், அந்த அப்டக்கல்ஸ்ன்றது மறைமுகமா இருக்கலாம், நேர்முகமா இருக்கலாம். ஸோ இதுல பாத்தீங்கன்னா தீபாவளி அப்படின்னு பொழுது எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, காலையில எழுந்தோடனே குளிச்சுட்டு எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும் அப்படின்னுவாங்க. அதுக்கு தான் நம்ம வந்து பாத்தீங்கன்னா அந்த தோஷ நிவர்த்தி இதுவே கொடுத்தாச்சு.
நிவர்த்தி. ஆமா ஆமா.
அது இந்த காம்போல வராது, அது தனியாக எல்லாரும் பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க.
ஓகே.
பர்ச்சேஸ் பண்ணி முடிச்ச உடனே ஒரு பெண் என்ன உடனே என்ன பண்ணுவாங்க, எப்பயுமே வீடை சுத்தமா வைக்கணும். ஏன்னா சுத்தம் இருக்கிற வீட்டுல தான் லக்ஷ்மி தேவி வாசம் செய்வா. அப்போ வாசல்ல இருந்து தான் தொடங்குது.
ம்.
அந்த வாசலை தெரு பெருக்கி தண்ணி தெளிச்சு கோலம் போடும் பொழுது அதுக்காக இந்த யானைக்கு வந்து நம்ம உணவு அளிச்சு அந்த யானை போட்ட விட்டத்தை, அந்த சாணத்தை தான் வந்து பாத்தீங்கன்னா இதுல பூஜை பண்ணி சேர்த்துருக்குறோம்.
ஓ,
ஸோ நார்மலா கிடைக்கிற வாசல் தெளிப்பு பொடி வேற, இதுல காம்போல இருக்கிற வாசல் தெளிப்பு பொடி வேற.
பொடி வேற. ஓகே.
எதனாலனா அந்த யானை வந்து முறையா பூஜை பண்ணி, நான் வந்து பாத்தீங்கன்னா இப்ப சமீபத்துல கூட ஒரு ஆசீர்வாதம் வாங்குற மாதிரி கூட போட்டிருப்பாங்க, ஃபேமிலியா போயே பண்ணியிருந்தோம். ஸோ அந்த யானையோட சாணத்துல இருந்து பண்ணது. ஸோ ரொம்ப வீரியம் ஜாஸ்தி, தண்ணியில கலந்து வெளியில தெளிச்சுட்டு கோலம் போட்டுட்டு அதுல வந்து ஒரு பூ வச்சோம்னு சொன்னோம்னா லக்ஷ்மி தேவியோட வாசம் உள்ள வர ஆரம்பிச்சிடும். அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா பஞ்சகவ்ய பன்னீர். அதாவது வந்து பாத்தீங்கன்னா வீடை துடைக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. எப்பவுமே வீடை துடைக்கிறது இதை வந்து நம்ம ஜென்ரலா தெளிக்கிறதுக்கு மட்டும்தான் கொடுத்துக்கிட்டு இருந்தோம்.
பயன்படுத்தணும். ஆமா.
ஸோ இந்த வாட்டி நம்ம வந்து வீடை துடைக்கிறதுக்கும் தெளிக்கிறதுக்கும் 2 in 1 ready பண்ணியிருக்கோம். இந்த வாட்டி இந்த தீபாவளி காம்போல தான் இந்த மாதிரிலாம் வரும்.
ஓகே.
மற்றபடி இது நாங்கள் நார்மலாக வாங்குனீங்கன்னா வீடு வாசல் தெளிக்கிறது இது இப்படி தாங்க பண்ணணும் அப்படி தான் சொல்லுவோம். ஸோ இதை வந்து தண்ணியில கலந்து வீடை தொடச்சிட்டு அதுக்கப்புறம் தெளிக்கணும். இதை வந்து பார்த்தீங்கன்னா உள்ள இருந்து தான் தொடக்கணும், வெளியில இருந்து தான், அந்த மாதிரி எந்த ப்ரொசீஜரும் கிடையாது, எப்படி வேணாலும் தொடச்சிக்கலாம்.
அப்படிலாம் இல்ல. ஓகே.
ஸோ அதுக்கப்புறம் தண்ணியில கலந்து தெளிக்கணும். ஸோ கங்கா ஸ்தானம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். காலையில வந்து பார்த்தீங்கன்னா சூரிய உதயத்துக்கு முன்னாடி எல்லாரும் குளிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
ஆனா கங்கை நதி, அதாவது முக்கூடல் சொல்லுவாங்க, 3 நதிகள் கூடக்கூடிய இடத்துலையும் கங்கையில இருந்தும் எடுத்த புனிதமான தண்ணியை புனிதமான விஷயத்துல வந்து பூஜை பண்ணி எடுத்துட்டு வராங்க. ஸோ நார்மலா ஒரு ஓடக்கூடிய இதுல வந்து பிடிச்சி எடுத்துட்டு வர்றது கிடையாது.
ம். ம்.
அந்த இடத்துல முறையா பூஜை பண்ணி கலச நிப்பாட்டி அந்த தேவதையை ஆவாகனம் பண்ணி அந்த இடத்துல இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு அபிஷேகம் பண்ணி அதுல இருந்து எடுத்துட்டு வரக்கூடிய ஜலம் இது. ஸோ நார்மலான ஜலம் கிடையாது. இப்ப நார்மலா நம்ம நாட்டு மருந்து கடையில கிடைக்கும், இல்லை ஒரு தனியாவே கிடைக்கும்.
ஆமா, கங்கா தீர்த்தம்ன்றது பொதுவா கிடைக்கும்.
ஆனா நம்ம சிருஷ்டி ஒளியில இந்த தீபாவளிக்குன்னே தனியா பண்ணியிருக்கோம். ஸோ ஜென்ரலா கிடைக்கிறது வேற, தீபாவளிக்கு கிடைக்கிறது வேற. இதை வந்து குளிக்கிற தண்ணியில நம்ம விட்டுட்டு மோதிர விரலை உள்ள வச்சு கங்கா, யமுனா, சரஸ்வதி, கோதாவரி, நமக்கு என்ன புனித நதி தெரியுமோ.
தெரியுதோ.
இப்போ பம்பான்னு எடுத்தோம்னா ஒரு சபரிமலைக்கு போறவங்க பம்பால குளிச்சுட்டு தான் போய் ஆகணும், அது ஒரு புனித நதி. அந்த மாதிரி புனித நதிகளை ஆவாகயாமி, ஆவாகயாமின்னு அதுல வரணும்னு அர்த்தம். சொல்லிட்டு கண்ணில் தண்ணியை ஊத்திட்டு கால்ல இருந்து தலை வரைக்கும் ஊற்றணும், எண்ணெய் தேய்ச்சி இது பண்ணதுக்கப்புறம் இது.
கங்கா ஸ்நானம்.
அதுக்கு அடுத்தது வீட்டில் விளக்கேற்ற போறோம். விளக்கேற்றுறதுக்கு நம்ம வீட்டில் எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருந்தாலும் 138 மூலிகைன்றது நம்மளோட சிஸ்டியூல ரெகுலராக கொடுக்குறது. 138 மூலிகை, ஊதுபத்தி, சாம்பிராணி எல்லாமே கொடுப்போம். ஸோ இந்த ஊதுபத்தி, இந்த ஆயில் இப்போ பார்த்தீங்கன்னா இதில் சாம்பிராணி இருக்காது.
ம். ம்.
ஸோ இந்த ஊதுபத்தி, இந்த சாம்பிராணி, இந்த ஊதுபத்தி, இந்த ஆயிலை எதுக்கு ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்னோம்னா, லக்ஷ்மி தேவி அப்படின்றவ வந்து பார்த்தீங்கன்னா முறையா யார் ஒருத்தர் வந்து வீட்டில் வந்து சந்தோஷம் இருக்குதோ, யார் ஒருத்தவங்க வீட்டில் வந்து ரோகம் இல்லையோ, வியாதி இல்லையோ, யார் வீட்டில் வந்து விட்டு கொடுத்து போறாங்களோ, யார் வீட்டில் வந்து இல்லை அப்படின்ற வார்த்தை வருதோ, எங்க வீட்டில் மளிகை ஜாமான் இல்லை, எங்கள் வீட்டில் வந்து அரிசி இல்லை, பருப்பு இல்லை, இல்லை இல்லைன்னு சொல்றாங்க.
எண்ணெயும்
இப்போ சமீபத்தில் கூட உங்ககிட்ட நம்ம வீடியோ பேசும்போது கூட சொன்னேன், எந்த அளவுக்கு கடவுள் காசு கொடுக்குறாரோ அந்த அளவுக்கு நம்ம செலவு பண்ணும்போது சந்தோஷப்படணும்.
வீடியோ போட்டிருந்தோம்.
கொடுக்கும்போது சந்தோஷப்படணும், செலவு பண்ணும்போது ஹாப்பியா சந்தோஷம்.
ஆமா, செலவு பண்ணும்போது ஹாப்பியா பண்ணணும்.
நானும் அதே மாதிரி செலவு பண்ணிக்கிட்டு தான் இருக்கும். எதனாலன்னா எதுவுமே என்னோடது கிடையாது, எல்லாமே உன்னோடது. நீ தான் கொடுக்குற, நீயே தான் செலவுக்கு கொடுக்க வைக்கிற.
கொடுக்க வைக்கிற.
ஸோ கொடுக்க வாங்க வைக்கிறதும் நீ தான், அந்த அந்த பர்சனை வாங்க வைக்கிறதும் நீ தான். ஒவ்வொரு அந்த இதுல இப்போ நான் மாற்றத்தை பார்க்குறேன். எப்படின்னா, இதுக்கு முன்னாடி கோவில் ஒர்க்கா நம்ம பண்ண வேலை அது வந்து ஒரு அமௌண்ட் போகுதுன்னு வச்சுக்கோங்க. இந்த வாட்டி கொடுக்குற அந்த அமௌண்ட் வேற மாதிரி இருக்கு. சேம் ஒர்க் தான், ஆனா டிஃபரன்ஸ் இருக்கு. ஸோ இதை ஆத்மார்த்தமா வீட்டில் இந்த ஆயிலை ஊற்றிட்டு பச்சை கற்பூரம் ஒரு துண்டு, வீட்டில் கோல்டு காயின் இருந்தால் போட சொல்லுங்க.
ஏத்திடணும். ம்.
இல்லை அப்படின்னா வெள்ளி, இல்லை அப்படின்னு சொன்னா ஐம்பொன்னு, இல்லைன்னா 5 ரூபாய் நம்ம எப்பயும் சொல்ற பித்தளை காயின்.
வெள்ளி காயின் 5 ரூபாய் பித்தளை காயின். ஓகே.
ஸோ ஏழைக்கு ஏற்ற எள்ளூருன்ற மாதிரி நான் எல்லா வழியிலையும் சொல்லிட்டேன். சரி, வச்சுட்டு விளக்கு ஏற்றிட்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஊதுபத்தி காட்டணும்.
ம்.
ஏன்னா உண்மை இருக்கிற இடத்துல தான் புகையும் சொல்லுவாங்க. அதனால இந்த ஊதுபத்தி காட்டும் பொழுது நம்ம இடத்துல பூஜை பண்ண, இது பார்த்தீங்கன்னா நார்மலான இது கிடையாது.
லக்ஷ்மி.
ஸோ இதுக்கு நான் எதுவா சொல்லணும்னா, ரஜினியோட படத்துல பாட்ஷான்னு ஒரு படம் இருக்கு. அதுல வந்து ரஜினி சொல்லியிருப்பார், 8 8 மனுஷன் வாழ்க்கை பிரிச்சுக்கோ, முதல் 8ல் ஆடாதது விளையாட்டு அல்ல, ரெண்டாவது 8ல் ஆடாதது கல்வி இல்லை.
பிரிச்சுக்கோ.
அந்த மாதிரி ஒரு ஒரு 8க்குமே தன்மை இருக்கு. 8னா கட்டுதுன்னு அர்த்தம். முறையா பண்ணலாம் கட்டிட்டோம். இப்போ 8 வயசுக்குள்ள நம்ம விளையாடாத விளையாட்டு வந்து விளையாடுறதே கிடையாது. ஏன்னா 8 வயசுக்கு அப்புறம் என்ன கழுத வயசாகுது இன்னும் விளையாண்டிட்டே இருக்கிற அப்படின்னு கேட்பாங்க.
விளையாட முடியாது. ஆமா, ஆமா.
அதே மாதிரி அந்த 16 வயசுக்குள்ள படிச்சிடணும்.
படிப்புன்றது ஆமா உண்மை.
16 வயசுக்கு அப்புறம் படிக்கலாம், இறக்குற வரைக்கும் படிக்கலாம். ஆனா அந்த படிப்புன்றது வேற. அப்போ 18 அந்த தீர்மானம் அந்த 8 8 பிரிக்க அந்த 8 லக்ஷ்மியை தான் இதுல வச்சிருக்கோம்.
அதுதான் நம்ம லைஃபை வந்து தீர்மானிக்கக்கூடிய ஸ்டடீஸ்.
ஸோ லக்ஷ்மின்றத நார்மலா பூஜை பண்ணாம முறையா குரு கிட்ட இருந்து உபதேசம் வாங்கி அதுக்கேத்த வஸ்துக்களை வச்சு அதுக்கேத்த மந்திரங்களை சொல்லி தான் பண்ணணும்.
அஷ்டலக்ஷ்மி.
அப்போ இந்த மகாலட்சுமியோட தாய் வீடு சீதனம் எப்பயுமே அம்மா வீட்டுல இருந்து வரக்கூடிய ஒவ்வொரு பொருளுக்குமே வந்து வீரியம் ஜாஸ்தி. இப்ப எங்க அம்மா கொடுத்த புடவைங்க, எங்க என்னங்க இப்படி பண்ணிட்டீங்க, எங்க அம்மா கொடுத்த புடவை நம்ம காசு கொடுத்து எடுத்து கொடுத்துருப்போம், நல்ல காஸ்ட்லி அதெல்லாம் வராது.
மதிப்பும் ஜாஸ்தி. ஆமா.
அம்மா கொடுத்த புடவை இப்படி பண்ணிட்டீங்களா அப்படின்னு கோவம். அந்த மாதிரி மகாலட்சுமியோட தாய் வீட்டு சீசன்ல இது வந்து பாத்தீங்கன்னா கேட் ஐ சோழின்னு சொல்லுவாங்க. பூனை அப்படின்றது அபசகனமா சொல்லுவாங்க, பூனை குறுக்க போயிடுச்சு அப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனா இந்த கேட் ஐ சோழி வந்து பணத்தை ஈர்க்கக்கூடியது.
மணி அட்ராக்ஷன்
ஆமா, அந்த சோழியை இந்த அம்பால வச்சு பூஜை பண்ணி வைக்கணும். அதுக்கு அடுத்தது ரொம்ப ரொம்ப வேல்யூபிளான ஒரு பிரசாதம் எதுனா குருவால குரு கையினால பூஜிக்கப்பட்ட இந்த குங்கும பிரசாதம், விபூதி பிரசாதம்.
பிரசாதம்,
ஸோ இதுல யாருக்கு எந்த பிரசாதம் வருதுன்னு தெரியாது, குங்குமமா விபூதியா தெரியாது. ஜென்ரலா பிரசாதம் தான் போட்டிருக்கோம். ஏன்னா ஆமா, இதுல குரு கையினால வரக்கூடிய பிரசாதம்.
அருட்பிரசாதம் உங்களுக்கு இதுல வரும். இந்த காம்போ செட்ல
இந்த பிரசாதம் ஒரு வீட்டுக்கு வருதுன்னா, அதாவது நம்ம காசு கொடுத்து 1000 விஷயங்களை வாங்கலாம். குரு அருள் திருவருள் இதை வந்து எவ்வளவுதான் கொடுத்தாலும் வாங்க முடியாது. இந்த காம்போ செட்ல குரு அருளும் இருக்கு, திருவருளை பெற்று தரக்கூடிய பொருட்களும் இருக்கு.
திருவருளும் இருக்கு.
ஸோ 999 ரூபா பட்ஜெட்ல இந்த விஷயங்கள் கிடைக்குமானா அது கடவுளின் அனுகிரகமும் பூர்வ ஜென்ம புண்ணியம் இருந்தாதான் கிடைக்கும். 50 போட்டோம், 20 ஆச்சு, 20 போடுறோம், 10 ஆகும், 10 போடுவோம், ஆனா ஒண்ணுமே இல்லை.
10.
ஆனா இல்லை அப்படின்னு சொல்ற அளவுக்கு சிருஷ்டி ஒளியில எந்த ஒரு பொருளுக்குமே ஆல்டர்னேட்டிவ் பொருளா இருக்கு. ஸோ இதை தொடர்ந்து ஒரு அற்புதமான ஒரு பொருளை இந்த அடுத்த வீடியோல நம்ம பார்க்கறது.
நிச்சயமா இந்த பொருள், இந்த காம்போ செட் உங்கள யாருக்கெல்லாம் வேணுமோ, ரொம்ப ரொம்ப கம்மியா தான் இருக்கு. யாருக்கெல்லாம் வேணுமோ உடனே வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி இமீடியட்டா புக் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க.
ஸோ எப்பயுமே கிடைக்கிற பொருள் தானே, எப்போ வேணாலும் சிருஷ்டி ஒளியில வந்து வாங்கிக்கலாம்னு நினைச்சிடாதீங்க. இது தீபாவளிக்குன்னே ஸ்பெஷலா பண்ணது.
ஸ்பெஷல்.
பொருளை மட்டும் மாற்றக்கூடாது, அந்தந்த கண்டெய்னர்லேயே வரணுன்றதுக்காக அந்த கண்டெய்னர்ல வச்சிருக்கோம். ஸோ எப்பயுமே கிடைக்கும். சிருஷ்டி ஒளி போனால் இந்த 138 மூலிகை வாங்கிக்கலாம், பன்னீர் வாங்கிக்கலாம், இது வாங்கிக்கலாம் அப்படின்னு நினைச்சிடாதீங்க. மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், 50 பேர் 5னா புதன். ஸோ பொன் பொருள் செல்வ செல்வாக்கு எல்லாமே கிடைக்கிறதுக்கு குருவால பூஜிக்கப்பட்டு குரு கையினால குருவே பேசப்பட்டு குரு கையினால கொடுக்கப்படக்கூடிய ஒரு அற்புதமான பொருள். Don't miss it.
SRISHTI OLI, எங்கள் சிருஷ்டி ஒலி. சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி. வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.